உக்ரைனில் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் மாத்திரம் மக்கள் தொகை ஒரு கோடி அளவில் குறைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவுடன் உக்ரைன் போர் ஆரம்பித்த பின்னர் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் மக்கள் தொகை சுமார் ஒரு கோடி குறைந்துள்ளது. உக்ரைனில் பிறப்பு விகிதம் ஏற்கனவே மிக குறைந்த அளவில் காணப்படுகிறது. இங்கு சராசரியாக ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை மாத்திரமே பிறக்கிறது என்ற அடிப்படையில் பிறப்பு விகிதம் காணப்படுகிறது. மக்கள் தொகையின் தற்போதைய சூழ்நிலையை பராமரிக்க குறைந்தபட்சம் பிறப்பு இரண்டு தசம் ஒரு வீதம் தேவைப்படுகிற நிலையில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யாவுடனான போர் தொடங்கிய பின்னர் உக்ரைன் மக்கள் தொகை மோசமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிழக்கு ஐரோப்பாவுக்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியத்தின் தலைவர் புளோரஸ் பாயர் ஜெனீவாவில் இடம்பெற்ற மாநாட்டில் தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் உக்ரைனில் பிறப்பு விகிதம் ஒரு சதவீதமாக குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் சிதைந்த பிறகு உருவான உக்ரைன் அப்போது ஐந்து கோடி மக்கள் தொகையை கொண்டிருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போதைய உக்ரைனில் மக்கள் தொகை தொடர்ந்தும் குறைந்து கொண்டே வருகிற நிலையில் உக்ரைனை அண்மித்துள்ள கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசிய நாடுகளிலும் இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. ரஷ்யாவுடனான போர் காரணமாக மக்கள் தொகை குறைவதற்கு பல காரணங்கள் உள்ள நிலையில் இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக உக்ரைன் அரசு அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் வெளியிடவில்லை. அத்தோடு இந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைவதற்கு உக்ரைனிலிருந்து மக்கள் இடம்பெயர்வதே மிகப்பெரிய காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.